ஆடி மாதத்தில் எந்த நாளில் வாஸ்து பூஜை செய்து கட்டட வேலையை துவங்கலாம்? ஆடி மாதத்தில் ஒரு நாள் வாஸ்து உள்ளது. அதுதான் ஆடி பதினொன்று, இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆடி பெருக்கு வந்து சண்டே, ஆடி பதினொன்றும் சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. திருத்தியை திதி மூணாவது நாள், மகம் நட்சத்திரம், கேதுவனுடைய சாரத்தில் பயணம் பண்ணுற ஒரு அருமையான நட்சத்திரம். அன்னைக்கு பூமியில் எதை நம்ம போட்டாலும் மகத்தில் போடுறது வந்து ஜகத்தையே ஆழ்வார்களாம். ஸோ இந்த நாளில் வாஸ்து பூஜை செய்து கட்டட வேலையை துவங்கணும்னாக்கா நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அரை பங்கு உள்ளது. அதனால தாராளமாக செய்யலாம். தைத்துளை கரணமாக அன்றைய தினம் உள்ளதால் இந்த நாளில் ஆடி மாதத்தில் ஒரே ஒரு நாள், மிச்ச நாளில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆடி மாதத்தில் எந்த இதுலையும் வேலையை தூங்கக்கூடாது. ஆடி மாதம் பதினோராம் தேதி கட்டட வேலையை துவங்கலாம். வணக்கம்.